நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
வெட்டப்படும் ஒவ்வொரு மரத்திற்கு பதிலாக மீண்டும் 100 புதிய மரங்கள் நட வேண்டும், பிரதமர் அன்வார் வலியுறுத்து. அரசாங்கத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய பெர்சத்து கட்சியின் சட்ட விதிகளில் தடை ஏதும் இல்லை, அப்துல் ரஷீத் அசாரி. பெர்லிஸ் மாநிலத்தின் 5 சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்யப்பட்டார்களா? அது வெறும் வதந்தி, தான் ஸ்ரீ ஆசாம்பாக்கி. சொக்சோவில் பணியாளர்களை பதிவு செய்ய முதலாளிகளுக்கு 30 நாட்கள் கெடு, டத்தோஸ்ரீ ஆஸ்மான். இஸ்ரேலியர் துப்பாக்கி வைத்திருந்த வழக்கில் 3 அந்நிய நாட்டினர் விசாரணைக்கு பின் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
வெட்டப்பட வேண்டிய ஒவ்வொரு பழைய மரத்திற்கு பதிலாக 100 புதிய மரங்களை மீண்டும் நடுமாறு கோலாலம்பூர் மாநகராட்சி மன்றத்திற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim உத்தரவிட்டுள்ளார்.
அதிக ஆபத்துள்ள பழமையான மரங்களை கோலாலம்பூர் மாநகர மன்றம் வெட்ட உள்ள நிலையில் அங்கு மீண்டும் புதிய மரங்களை நடுவது குறித்து மேயர் டத்தோ கமருல் ஜமான் மட் சாலேவிடம் இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். கடந்த வாரம் ஜாலான் சுல்தான் இஸ்மாயிலில் மரம் விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருவர் காயமடைந்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்றின் போது ஏற்பட்ட இந்த சம்பவத்தால் 17 வாகனங்கள் மற்றும் மோனோரயில் பாதை சேதமடைந்தது.
நம்பிக்கை கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ததால் பெர்சத்து கட்சியின் உறுப்பினர்களிலிருந்து நீக்கப்பட்டதாக வெளிவந்திருக்கும் தகவலை செலாட் கிளாங் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் ரஷீத் மறுத்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய பெர்சத்து கட்சியின் சட்ட விதிகளில் எந்த ஒரு தடைகளும் சொல்லப்படவில்லை என்று அவர் கருத்துரைத்தார். தாம் பெர்சத்து கட்சியை தவிர மற்ற கட்சிகளில் இணையக்கூடாது, ஆனால் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க தடை என்று பெர்சத்து கட்சி சார்பாக சட்ட விதிகள் ஒன்று எதுவும் இல்லை என்று அவர் விவரித்தார். குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அப்துல் ரஷீத் ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரச்சார மேடைகளில் தோன்றி பிரச்சாரம் செய்ததால் பெர்சத்து கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் அறிவித்திருந்தார். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் அப்துல் ரஷீத் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரியை ஆதரிப்பதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்.
Perlis மாநில மந்திரி பசாரின் மகனை உட்படுத்திய ஊழல் விவகாரத்தில் அடுத்தடுத்து 5 சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்ய மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் திட்டம் வைத்துள்ளதாக வெளியான தகவலை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி மறுத்துள்ளார்.
6 லட்சம் ரிங்கேட்டிற்கு நிர்மாணிப்பு திட்டங்களை பெற போலி ஆவணங்களை தயாரித்த குற்றங்களுக்காக பெர்லிஸ் மாநில மந்திரி பசாரின் மகன் MACC-யால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் MACC-யின் விசாரணையில் அவரது மகன் 5 சட்டமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் புத்ராஜெயாவில் உள்ள MACC தரப்பு அடுத்த கட்ட விசாரணைக்காக பெர்லிஸ் மாநிலத்திற்கு சென்றுள்ளதாக வெளிவந்த தகவலையும் அசாம் பாக்கி மறுத்தார். MACC-யினால் கைது செய்யப்பட்ட ஷுக்ரியின் மகனும் இதர நால்வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர்.
சொக்சோவில் பணியாளர்களை பதிவு செய்ய முதலாளிகளுக்கு 30 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று சொக்சோவின் தலைமை இயக்குனர் Datuk Seri Doctor Mohamed Azman Aziz Mohamed கூறினார்.
சொக்சோவின் தொழிலாளர்கள் விவகாரங்களை ஒழுமுகப்படுத்தும் நோக்கில் மே 1 முதல் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் முதலாளிகள் உடனடியாக தங்களின் பணியாளர்களை சொக்சோவில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதற்கான முதலாளிகளுக்கு 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜூன் 1ஆம் தேதி முதல் சொக்சோ அதிரடி சோதனைகளை தொடங்க உள்ளது. அச்சோதனையில் தொழிலாளர்களை பதிவு செய்யாத முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் எந்த சமரசமும் செய்து கொள்ளப்படாது என்று அவர் கூறினார்.
இஸ்ரேலியர் துப்பாக்கி வைத்திருந்த வழக்கில் 3 அந்நிய நாட்டினர் விசாரணைக்கு பிறகு திருப்பி அனுப்பப்பட்டனர் என்று கோலாலம்பூர் போலீஸ் படை தலைவர் ருஸ்டி ஈசா தெரிவித்தார்.
6 கை துப்பாக்கிகளை வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆடவர் ஷாலோம் அவிட்டனுடன் தொடர்புடைய மூவரை போலீசார் கைது செய்தனர். அவர்களுக்கு எதிரான விசாரணை நிறைவடைந்ததை அடுத்து அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். Malaysia வில் தடை செய்யப்பட்ட குடியேற்றவாசிகளை மாற்றும் நடவடிக்கைக்காக குடிவரவு துறையிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். அதன் பின் அவர்கள் தங்களின் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். 3 பேரும் நாட்டிலிருந்து நேற்று அமெரிக்கா, துருக்கி, ஜார்ஜியா ஆகிய நாடுகளுக்கு மாற்றப்பட்டனர் என்றார் அவர்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.